أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. எங்கள் இறைவா, எங்களுக்கு நாங்களே தீங்கிழைத்து போவிட்டோம். உன் கருணையை கொண்டு நீ எங்களை மன்னிக்காவிட்டால் நாங்கள் நஷ்டமடைந்தவர்களாக ஆகிவிடுவோம் என்கின்ற துவாவை நாம் பார்த்து வருகிறோம். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ஹஜ்ரத்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் அல்லாஹ்விடத்துல இந்த துவாவுல ரெண்டு விஷயத்தை முன்வைக்கிறாங்க. யா அல்லாஹ், உன்னுடைய கருணையை கொண்டு உன்னுடைய கிருபையை கொண்டு நீ எங்களை மன்னிக்கல அப்படின்னு சொன்னா நாங்க நஷ்டமடைஞ்சவர்களாக மாறிடுவோம். அப்போ அல்லாஹ்வினுடைய கருணையை ஹஜ்ரத்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் முன்னிறுத்தி தன்னுடைய துவாவை கேட்கிறாங்க. யா அல்லாஹ், உன்னுடைய கருணையை எங்களுக்கு கொடு. அப்ப அல்லாஹ்வினுடைய கருணை இருக்குது, அது எந்த அடியானுக்கு கிடைச்சிருச்சோ, எந்த அடியான் மீது அல்லாஹு தாலா தன்னுடைய கருணையை வழங்கிட்டானோ, அல்லாஹ்வுடைய இரக்கத்தை எந்த அடியான் பெற்றுக் கொள்வாரோ அவரை ஒண்ணுமே செய்ய முடியாது. அவர் அல்லாஹு தாலா இரு உலக வாழ்க்கையிலுமே என்ன செஞ்சிருவான், அவரை பாதுகாத்துருவான். அப்ப அல்லாஹ்வினுடைய இரக்கத்தை நம்ம பெறணும்னு சொன்னா நம்ம என்ன செய்யணும்? எல்லா வல்ல இறைவன் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காண்பிக்கின்றான். ஃபஸப்பிஹ பிஸ்மி ரப்பிக்கல் அலீம். அல்லாஹுவை நீங்கள் திக்ரு செய்து வருவீராக, தஸ்பீஹ் செய்து வருவீராக. காலையிலும் மாலையிலும் உங்களுடைய இறைவனை நீங்கள் தஸ்பீஹ் செய்து வருவீராக. ஃபஸப்பிஹ் பிஸ்மி ரப்பிக்கல் அலீம். இது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்வதை அல்லாஹ் மிகவும் விரும்புறான். இந்த தஸ்பீஹ் செய்வது இருக்குது, இந்த திக்ரு செய்வது இருக்குது, இது என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா, முதலாவதாக அல்லாஹ்வினுடைய இரக்கத்தை அது பெற்றுக் கொடுக்கிறோம். எந்த அடியான் அதிகமாக தஸ்பீஹ் ஓதுகிறானோ அந்த அடியானின் மீது அல்லாஹு தாலா தன்னுடைய கருணையை, தன்னுடைய கிருபையை, தன்னுடைய இரக்கத்தை அல்லாஹு தாலா என்ன செய்யறான், அந்த அடியானின் மீது அல்லாஹ் வழங்கிடுவான். மேலும் உலகத்தினுடைய வாழ்க்கையிலும் மறுமையினுடைய வாழ்க்கையிலும் பெரும் பெரும் நஷ்டங்களை விட்டு அல்லாஹுவை திக்ரு செய்யக்கூடியது நம்மை பாதுகாக்கும். எதிர்பார்க்காத பிரச்சனைகள், சம்பந்தமே இல்லாத பிரச்சனைகள், திடீரென்று வரக்கூடிய விபத்துகள், ஆபத்துகள், நோய் நொடிகள், வறுமைகள், பொருளாதாரத்தில் ஏற்படக்கூடிய நஷ்டங்கள், குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், பலா முசீபத்துகள் என அனைத்தையுமே தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு செயல் என்ன அப்படின்னு சொன்னா தஸ்பீஹ் செய்வது, திக்ர் செய்வது. யார் அதிகமாக திக்ர் செய்கிறாரோ அவருடைய பிரச்சனைகள், பெரும் பெரும் நஷ்டங்கள், பெரும் பெரும் பிரச்சனைகளை என்ன செஞ்சிருவான் அல்லாஹ் தஆலா தீர்த்து வச்சிருவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், திக்ரு திக்ரு செய்யக்கூடிய உள்ளம் அது உயிரோடு இருக்குது. திக்ரே செய்யாத மனிதனுடைய உள்ளம் என்ன செஞ்சிருச்சு, அது மௌத்தாயிடுச்சு. அது தன்னுடைய அந்த ஈமான், அந்த இறையச்சத்தை என்ன செஞ்சிருது, அந்த உள்ளம் மறந்து விட்டது என்பதாக சொல்வார்கள். அப்ப இந்த திக்ரு இருக்குது, அது மிகப்பெரிய செல்போனுக்கு போற சார்ஜ் மாதிரி. செல்போன்ல சார்ஜ் குறைஞ்சிருச்சுன்னா எப்படி நம்ம சார்ஜ் ஏத்துறோமோ அதே மாதிரி உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஈமானை, இறையச்சத்தை, இறை நம்பிக்கையை, தக்குவாவை நமக்குள் அதிகப்படுத்தக்கூடிய ஒரு அமல் இருக்குது அப்படின்னு சொன்னா அது திக்ரு செய்வது. சும்மா நாம அதிகமாக திக்ரு செய்து கொண்டே இருந்தாலே அல்லாஹ்வுடைய பயம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். தக்வா என்பது உள்ளத்துல உருவாயிடும். பெரும் பெரும் நஷ்டங்களை விட்டு என்ன செய்யும், இந்த திக்ரு செய்வது, தஸ்பீஹ் செய்வது உங்களை பாதுகாக்கும். அதற்கு மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் அல்லாஹ்வை பார்ப்பதற்கு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. அல்லாஹ்வை பார்க்கணும், யா அல்லாஹ் நான் உன்கிட்ட பேசுறேன், நீ என்கிட்ட பேசுற, நான் உன்கிட்ட பேசுறேன், ஆனா நான் உன்னைய பார்க்கணும், எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குதுன்னு சொல்லி ரொம்ப நாள் இந்த கோரிக்கையை வைத்துக் கொண்டே இருந்தார்கள். அல்லாஹ்வை பார்ப்பது என்பது சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. என்னதான் அவங்க நபியாக இருந்தாலும் அவங்க ஒரு அவரும் என்ன செய்ய, நம்மை போன்ற ஒரு மனிதர் தான். அல்லாஹ்வை அவ்வளவு சீக்கிரம் பார்த்துட முடியாது. ஆனா அவங்களுடைய கோரிக்கையை, அவர்களுடைய அந்த வேண்டுதலை அதற்கு நான் மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கைவிடவே இல்லை. யா அல்லாஹ் நான் உன்னை பார்க்கணுங்கிறது மட்டுமே அவங்களுடைய கோரிக்கையாகவே இருந்துச்சு. எப்ப பார்த்தாலும் அல்லாஹ்விடத்துல இதை முன் வச்சுக்கிட்டே இருப்பாங்க, ஆனா பார்க்க முடியல. மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் என்ன செய்றாங்க அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் தன்னுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளணும். தான் தான் வைக்கக்கூடிய கோரிக்கையை ஏற்றுக்கிட்டு அல்லாஹ் அவனை பார்க்கறதுக்கு அவனு அவர்களுக்கு அனுமதி கொடுக்கணும். அப்ப அதுக்கு ஒரே வழி என்னன்னு சொன்னா தஸ்பீஹ் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, அல்லாஹ்வை திக்ரு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அல்லாஹ்வை திக்ரு செய்து கொண்டே இருக்கவுமே அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், அவங்கள பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு அல்லாஹ் கொடுத்தான். மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை அல்லாஹ் அழைத்தான், வாங்க என்னை வந்து பாருங்க. அல்லாஹ் பார்ப்பதற்கு உண்டான அழைப்பு கொடுத்து கொடுப்பதனுடைய காரணம் என்ன அப்படின்னு சொன்னா மூசா நபியினுடைய தஸ்பீஹ். அவங்க தஸ்பீஹ்ல இறங்கிட்டாங்க, திக்ருல இறங்கிட்டாங்க. கேட்டு கேட்டு பார்த்தாங்க, கிடைக்கல. நாம நிறைய துவாக்கள் செய்யறோம், ஆனா அது நடக்குதா இல்லையாங்கிறது நமக்கு தான் தெரியும். நடக்காமையே இருக்குது, கேட்கக்கூடிய துவா நடக்காமையே இருக்குது அப்படின்னு சொன்னா தஸ்பீஹ்ல இறங்கிடும், திக்ருல இறங்கிடும். திக்ரின் மூலமாக என்ன செய்ய முடியும், நம்மளால அல்லாஹ்விடத்துல நாம் எதை நினைக்கிறோமோ எதை கேட்கிறோமோ அதை பெற்றுக் கொள்ள முடியும். அப்ப அல்லாஹ் அந்த வாய்ப்பை கொடுத்தா அவங்க அந்த தூர்சினா மலைக்கு போனாங்க. அல்லாஹ் தன்னுடைய அந்த பேர் ஒளியை கொஞ்சோண்டு வெளியாக்கலாம், கொஞ்சோண்டு வெளியாக்கலாம். ஆனா என்ன செய்யப்பட்டது, அந்த மலையும் சுக்குநூறாக நொறுக்க பட்டது, நொறுங்கியது, இவங்களும் மயங்கி விழுந்தாங்க என்பதாக அந்த வரலாறை நாம் பார்க்க முடிகின்றது. இப்ப கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல எதற்கு எதை துவா எதை அதிகமாக துவா கே துவாவுல நீ கேட்பாங்க அப்படின்னு சொன்னா, யா அல்லாஹ் எனக்கு தக்வாவை அதிகப்படுத்தி கொடு, எனக்கு இறையச்சத்தை அதிகப்படுத்தி கொடு. எல்லா நிலையிலுமே எனக்கு இறையச்சம் இருக்கணும். குடும்பத்துல இருக்கும் போதும், வெளியில இருக்கும் போதும், வியாபாரத்திலையும், பொருளாதாரத்துல, வாழ்வாதாரத்துல சந்தோஷமாக இருக்கும் பொழுது, மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது, கவலை அடையும் பொழுது, சிரமத்துல இருக்கும் பொழுது, ஆஹ் வறுமையில இருக்கும் பொழுது, பசியில இருக்கும் பொழுது, எல்லா நிலையிலுமே எனக்கு இறையச்சத்தை கொடுக்குது. இது பெருமானாருடைய துவாவாக இருந்துச்சு. அப்படி அந்த இறையச்சத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கேட்பாங்க. ஆனா நம்ம இன்னொரு ஹதீஸ்ல பார்க்கிறோம், ஒரு மனிதனுக்கு இறையச்சத்தை உருவாக்கி விடுவது என்ன அப்படின்னு சொன்னா அது தஸ்பீஹ் என்பதாக நாம் மற்றொரு ஹதீஸ்ல பார்க்க முடியும். யார் அதிகமா தஸ்பீஹ் செய்கிறாரோ அவருக்கு இறையச்சம் அதிகம் வந்துரும், பெரும் பெரும் நஷ்டங்களை விட்டு அவர் பாதுகாப்பு பெறுவாரு, அவர் கேட்கக்கூடியதை அல்லாஹ் அவருக்கு வழங்குவான். அதனாலதான் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில ஃபஸப்பிஹ் பிஸ்மி ரப்பிக்கல் அலீ, உங்களுடைய இறைவனை நீங்கள் அதிகமாக காலையிலும் மாலையிலும் என்ன செய்வது, திக்ரு செய்து வருவீராக, துதி செய்வீராக என்பதாக எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காண்பிக்கின்றார். இரண்டாவது, எந்த நிலையிலும் நேரத்தை வீணடிக்காதீங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு இறை நம்பி இறை நம்பிக்கை, அந்த தக்வா என்று சொல்லக்கூடிய இறை நம்பிக்கை இருக்குது, இது அறுபது கிளைகளில் இருக்குது. அந்த அறுபது கிளைகளில் ஆக மிறை ஆக மிகவும் குறைந்த ஒரு இறையச்சத்தினுடைய செயல் என்ன அப்படின்னு சொன்னா, பாதைகளில தொல்லை தரக்கூடிய பொருள்களை அகற்றி வைப்பது இறையச்சத்தினுடைய அடையாளம். அறுபது கிளைகள்ல அது ஒரு அடையாளம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, நீங்க ஒரு பாதையில நடந்து போறீங்க, நடந்து போகும் பொழுது அந்த பாதையில ஏதாவது கல்லோ அல்லது பாதை நடக்கக்கூடியவர்களுக்கு இடையூறு தரக்கூடிய கல்லோ முள்ளோ ஏதோ ஒரு பொருளை நீங்க பாக்குறீங்க, அதை பார்த்துட்டு அதை நீங்க அகற்றி வச்சீங்க அப்படின்னு சொன்னா, அதை நீங்க அப்புறப்படுத்துறீங்க அப்படின்னு சொன்னா, நடந்து வரக்கூடியவர்கள் இடையூறு தராம அந்த பாதையை நீங்க சுத்தப்படுத்தி விட்டீங்க அப்படின்னு சொன்னா, அந்த ஒரு செயலே போதும், அல்லாஹ்வினுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் அல்லாமல் அல்லாஹ் அந்த செயலின் மூலமாக, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த செயலின் மூலமாக உங்களுக்கு இறையச்சத்தை அல்லாஹ் அதிகப்படுத்துவான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். இந்த நேரம் இருக்குது, இந்த நேரம் எப்ப வேணாலும் நாம என்ன செய்ய முடியும், இபாதத் செய்ய முடியும். நாட்கள் இருக்குது, எந்த நாட்கள்ல வேணாலும் நம்மளால இபாதத் செய்ய முடியும், எந்த இடத்துல வேணாலும் நம்மளால இபாதத் செய்ய முடியும். இந்த எல்லா நேரத்திலையும் எல்லா இடத்திலையும் எல்லா நாட்கள்லையும் செய்யக்கூடிய ஒரு இபாதத் இருக்குது அப்படின்னு சொன்னா அது தஸ்பீஹ் தான். அதனாலதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அதிகமாக தஸ்பீஹ் ஓதுங்க, குர்ஆன் ஓதுங்க, நஃபிலான தொழுகை தொழுகுங்க, நிறைய இபாதத்துகள் செய்யுங்க. இது இந்த இந்த அமல்களை கொண்டு உங்களுடைய நேரங்களை நீங்க என்ன செய்யுங்க, சரி சரிப்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு நேரம் நமக்கு குறைவு அதிகமாக இருக்குது, ரொம்ப நமக்கு போர் அடிக்குது, நேரத்தை எப்படியாவது ஓட்டணும், இந்த நாளை எப்படியாவது கடத்தணும்னு சொல்லி நாம நினைக்கும் பொழுது சைத்தான் வேறு வேறு வழிகள்ல கொண்டு போய் நம்மளை விட்டுருவான். அந்த நேரத்தை நம்ம கடத்துவதற்காக வேண்டி, அந்த நேரத்துல இருந்து நாம ஆஹ் போர் அடிக்குது, அந்த நேரத்தை நம்ம சரியாக்கணுங்கிறதுக்காக வேண்டி சைத்தான் என்ன செஞ்சிருவான், வேறு வேறு இடத்துல கொண்டு போய் விட்டுருவான். வேறு வேறு சிந்தனைகள், வேறு வேறு செயல்களின் மூலமாக நேரத்தை கழிக்கக்கூடிய ஒரு சூழல் வருது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நடந்து போகும் பொழுது கூட நேரத்தை வீணடிக்கல. பாதையில நீங்க நடந்து போனா கூட அந்த பாதையில மக்களுக்கு இடையூறு தரக்கூடிய ஒரு பொருள் இருந்துச்சுன்னா அதை எடுத்து நீங்க ஓரமா போடுங்க, அது ஒரு இபாதத்தாயிரும். அதே போன்று நீங்கள் அதிகமாக தஸ்பீஹ் செய்யுங்க, குர்ஆன் ஓதுங்க, நஃபிலான தொழுகைகள், அது மட்டுமல்லாமல் இதர வகையான இபாதத்துகள், இந்த மாதிரி இபாதத்துகளை கொண்டு உங்களுடைய நேரத்தை நீங்கள் பயனுள்ளதாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. எவர் கிடைக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வை திக்ர் செய்கிறாரோ, எவர் கிடைக்கக்கூடிய நேரத்துல குர்ஆன் எடுத்து ஓதுறாரோ, எவர் கிடைக்கக்கூடிய நேரங்கள்ல நஃபிலான வணக்கங்கள், இபாதத்துகள், தொழுகைகள் தொழுகிறாரோ அவரை அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், இம்மையிலும் மறுமையிலும் பெரும் பெரும் நஷ்டங்களை விட்டு அல்லாஹ் பாதுகாத்துருவான். மூன்றாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள், இன்ன மின் அஅலமல் ஜிஹாதி அலிமத் அத்லின் இந்த சுல்தானின் ஜாயிரின். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஜிஹாதிலேயே மிக சிறந்த ஜிஹாத், ஜிஹாதிலேயே மிகவும் சிறந்தது என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு அநியாயக்கார அரசனிடத்துல தைரியமாக உரிமையை கேட்பதுதான் ஜிஹாதிலேயே மிகவும் சிறந்த ஜிஹாத் என்பதாக சொன்னாங்க. இந்த இடத்துல உரிமையை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுகின்றார்கள். நீ உங்களுக்கு உண்டான உரிமையை கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள் ஒண்ணு. அதே போன்று மற்றவர்களுடைய உரிமைகள்ல நீங்க தலையிடாதீங்க. அவங்களுடைய உரிமையினுடைய அவங்களுக்கு என்ன உரிமை இருக்குதோ அதை நீங்க சரியா கொடுத்துடணும், அதுல நீதமா நடந்துக்கணும். அதே போன்று உங்களுடைய உரிமையையும் நீங்க என்ன செஞ்சுக்கணும், கேட்டு பெற்றுக்கொள்ளணும். இந்த ரெண்டு விஷயத்துல கொடுப்பதிலும், உரிமையை கொடுப்பதிலும் உரிமையை கேட்பதிலும் நீங்க சரியா இருந்துட்டீங்க அப்படின்னு சொன்னா அல்லாஹ் அதன் மூலமாக உங்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு நன்மாராயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது சிறந்த நற்கூலி அல்லாஹ் வழங்குறான், நஷ்டங்களை விட்டு அல்லாஹ் உங்களை பாதுகாக்கிறான் என்பதாக நாம் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். அப்போ உரிமையை வழங்கு வழங்குவது உரிமையை கொடுப்பது. நமக்கான உரிமையை யாரிடத்துல இருந்தாலும் நமக்கான உரிமையை கேட்டு பெற்றுக் கொள்ளணும். ரெண்டாவது, மற்றவர்களுக்கான உரிமையை, மனைவி மனைவியினுடைய உரிமை என்ன என்பதை விட்டு அவர் அவர்களுக்கு உண்டான உரிமையை சரியாக நிறைவேற்றக்கூடிய இடத்துல ஒரு கணவன் இருக்கணும்.
பிள்ளைகளுடைய உரிமை என்ன என்பதை நிறைவேற்றக்கூடிய இடத்துல பெற்றோர்களாக இருக்கக்கூடிய நாம சரியா இருக்கணும். பெற்றோர்களுக்கு நாம அவங்களுடைய உரிமை நம்மிடத்துல என்ன இருக்குதோ அதை சரியா கொடுக்கணும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு நம்மள்ட்ட என்ன உரிமை இருக்குதோ அது அவங்களுடைய உரிமை என்னவோ அதுக்கு நாம என்ன செஞ்சிடணும், தடை நிக்க கூடாது. அதே போல அவர்களிடத்துல நமக்கு என்ன உரிமை இருக்குதோ அதை நம்ம கரெக்டா வாங்கிக்கணும். இது போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுக்கின்றார்கள். ஒருவர் ஒருவருடைய உரிமையினுடைய விஷயத்துல நீதமாக நடந்துகிட்டார் அப்படின்னு சொன்னா அவருடைய துவாக்களை அல்லாஹ் அங்கீகரிக்கிறார், அவரை பெரும் பெரும் நஷ்டங்களை விட்டு அல்லாஹ் பாதுகாக்கிறான். இந்த உரிமையை பற்றி சொல்லும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, உரிமையிலேயே முதல்ல நம்ம எதை பாதுகாக்கணும் அப்படின்னு சொன்னா நம்முடைய பொருளாதாரங்கள், நம்முடைய உயிர், நம்முடைய உடைமைகள், நம்முடைய மானம், நம்முடைய மரியாதை, நம்முடைய சொத்து சுகங்கள், இவைகளை பாதுகாப்பதற்கு முன்னாடி சரியத்தை பாதுகாப்பது உரிமைகளில் ஆக சிறந்தது என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சரியத்தை எப்படி நாம பாதுகாக்கிறதுன்னு சொன்னா, சரியத்திற்கு மாற்றமா நம்ம குடும்பத்துல ஒருத்தர் நடக்குது, உடன் பிறந்தவரா இருக்கலாம், அது பிள்ளைகளாக இருக்கலாம், தந்தையா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். சரியத்துக்கு மாற்றமா நடக்கிறார், சரியத்தினுடைய கடமையை மீறுறார், சரியத்தினுடைய உரிமையை மீறுறார் அப்படின்னு சொன்னா அவரை புடிச்சு அவரிடத்துல சரியத்தினுடைய உரிமை, மார்க்கத்தினுடைய கடமைகளை சொல்லி அவரை திருத்தி கொண்டு வருவது முதல் விஷயமாக இருக்கும் என்பதாக இந்த ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். எல்லாம் வல்ல இறைவன் அவன் எதை விரும்பினானோ, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எந்த வழியை காட்டினார்களோ, அல்லாஹ் விரும்பியதையும் பெருமானார் காட்டிய வழிமுறைகளிலும் நம்முடைய வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு சிறந்த நல்ல நசீபை ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி. வஸல்லம்.